Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப் வீடியோங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா துடியலூர் தாண்டி வடமதுரை ஸ்டாப்பிங்கில் வந்து உங்களுக்கு இந்த ஷாப் லொக்கேட்டாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா விஜிபி கல்யாண மண்டபத்துக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க் இருக்கும். அது கீழ் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா A to Z carpets and wallpaper shop தாங்க இன்றைக்கி விசிட் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் ரீட்டெயிலாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான வால்பேப்பர்ஸ் அண்ட் கார்பெட்ஸ் இவங்ககிட்ட இருக்குங்க. வேர்ல்டு வைட் கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கார்பெட்ஸு, இவ்வளோ வால்பேப்பர்ஸ் எல்லாமே வந்து ஒரே இடத்துல நீங்கள் பார்க்க முடியாது. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குங்க. வால்பேப்பர்ஸ்லேயே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. அதே மாதிரி கார்பெட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே சூப்பரான ஐட்டம்ஸுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு அதுலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமைஸ்டு வால்பேப்பர்ஸ் அண்ட் கார்பெட்ஸ் கூட இவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்ட்டி இயர்ஸாக அவங்க ஃபேமிலியில் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தீபாவளிக்காக ஸ்பெஷலாக எக்கச்சக்கமான டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஸ்பெஷலாக டூ பர்சன்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸை நீங்கள் வந்து கார்பெட்ஸ் அண்ட் வால்பேப்பர்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கார்பெட்ஸ் உங்களுக்கு நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஃபர் டைப் இது மாதிரி உங்களுக்கு நிறைய ஐ ஐட்டம்ஸ் இருக்குங்க. கார்பெட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டி ரேஞ்சஸ்லேயும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க கொண்டு வந்திருக்காங்க. சைஸஸும் அதில் மென்ஷன் பண்ணிப்பாங்க. நீங்கள் பார்த்து தேவையானது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கஸ்டமைஸ் கார்பெட்டும் இவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குன்னு. இதில் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் மாதிரியே கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்போர்ட்டட் கார்பெட்ஸுங்க. வால்பேப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ரூம் சைஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே சைஸ் பார்த்து உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் லேயும் கூட அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பெஸ்ட்டான ரீசனபிள் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த கார்பெட்ஸில் பாருங்க சர்க்கிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சைஸஸும் நிறைய சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ப பாருங்கள் ஃப்ளோருக்கு போடுற கார்பெட்ஸும் வச்சுருக்காங்க. வால்பேப்பர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்ககிட்ட இல்லாத ஐட்டம்ஸ்னு எதுவுமே சொல்ல முடியாது. உங்கள் வீட்டை ரொம்ப அழகாக மாளிகை மா மாதிரி மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். வெறும் பத்து ரூபாயிலேருந்து உங்களுக்கு வந்து கார்பெட்ஸ் அண்ட் வால்பேப்பர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அது இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்காங்க. வாங்க ஷாப் ஓனர்கிட்ட நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஹாய் சார், நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குங்க சார்? நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் டீல் பண்ணிட்டு இருக்கோங்க?
ஹலோ வணக்கம். ஏ டு Z carpet வால்பேப்பர்லேருந்து சார் அப்துல் பேசுகிறேன். அக்கா வந்து நித்யா அக்கா உங்களுக்கு வால்பேப்பர் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நமக்கு வந்து நம்ம ஷாப்ல என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஏ டு ஜெட்னாலே உங்களுக்கு பேர்ல தெரியும். உங்களுக்கு ஏ டு ஜெட் ஆன ஐட்டம் எல்லாம் வச்சிருக்கோம். நீங்க புது ஒரு ஷாப்பாக இருந்தாலும் ரெனோவேஷன் பண்ணிக்கிற, ஒரு சலூன் ஷாப் இருந்தாலும், ஒரு பியூட்டி பார்லர் இருந்தாலும், ஒரு ஆஃபீஸ் ரெனோவேஷன் பண்றீங்க, எல்லா ஐட்டம் நாங்க ரெடி ஸ்டாக்ல வச்சிருக்கோம். அதுக்கு உண்டான ஒரு வால் ஒரு ஷாப், புது ஷாப்புக்கு நல்லா ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ளோரிங் நல்லா இருக்கணும். ஃப்ளோரிங்னால இந்த மாதிரி வினைல் கார்பெட் நாங்க உங்களுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வித் இன்ஸ்டாலேஷனோட பண்ணி கொடுத்துருக்கோம். அதுல வந்து உங்களுக்கு பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா இப்போ வீடியோல உங்களுக்கு காட்டுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாலுக்கு வாலுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வால்பேப்பர்லாம் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி வால்பேப்பர் வித் லேயிங்கோட பண்ணிட்டு இருக்கோம். வெறும் பத்து ரூபா ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு.
பத்து ரூபா தாங்களா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு?
வெறும் பத்து ரூபா ஸ்கொயர் ஃபீட்ல நூத்தம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்கு. எல்லாம் இன்ஸ்டாலேஷனோட நான் பண்ணிட்டு இருக்கேன். ரெடி ஸ்டாக்கா இருக்கு உங்களுக்கு. வேற எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் கிராஸ் கார்பெட் இருக்கு. இப்ப நல்லா ஒரு ட்ரெண்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் கார்பெட்லாம் வச்சிருக்கோம். எல்லாமே ரெடி ஸ்டாக்ல ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சோஃபா இருக்குங்களா? சோஃபாக்கு சென்டர்ல வந்து இந்த மாதிரி ஒரு rugs கார்பெட் சென்டர்ல கார்பெட் போடுற மாதிரி நல்ல three by five, four by six, five by seven, six by eight, six by nine இந்த மாதிரி எல்லாம் பிக்சர் போட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியா கார்பெட்டை எல்லாமே வாஷபிளா டூ இயர்ஸ் வாரண்டியோட கார்பெட் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. வாங்க ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் டீப்பா உங்களுக்கு காட்ட போறோம். கார்பெட் பாருங்க நீங்க. இப்ப கார்பெட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அல்ல அக்கா வந்து உங்களுக்கு வால்பேப்பர் பத்தி கொஞ்சம் சொல்லுவாங்க.
அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம் மேம்.
இப்ப வால்பேப்பர்ஸ் பத்தி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
வால்பேப்பர் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்கொயர் ஃபீட் டென் ருபில இருந்து ஒன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம வால்பேப்பர் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்ல தான் நம்ம கிட்ட ஸ்டாக் எல்லாமே நம்ம வச்சிருக்கோம். டென் ருபில இருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் ஸ்டாக்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கோம் நம்ம. ஸோ நம்ம ஃபார்ட்டி ஃபார்ட்டி ருபில இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபில இருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம லேயிங் வந்து ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஷாப்ல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரு பத்தாயிரத்துக்கு மேலான வால்பேப்பர் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வச்சிருக்கோம். நிறைய டிசைன்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. அதுவும் ரெடி ஸ்டாக்ல தான் நம்ம வச்சிருக்கோம். ஸோ வாங்க நம்ம இப்போ வந்து பத்து ரூபா டென் ருபில இருந்து அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென் ருபி கலெக்ஷன்ஸ் இதெல்லாம்.
Ten rupees per square
ஆ ஆமா ஆமா இதான் ஸ்கொயர் ஃபீட் வந்து டென் ருபி டென் ருபில இருந்து இருக்கு உங்களுக்கு. ஃபிளவர் பேட்டர்ன், ஃப்ளவர் பேட்டர்ன், நிறைய லைட் பேஸு, டார்க் பேஸு அந்த மாதிரி சொல்லி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வச்சிருக்கோம். ஆஃபீஸ்க்கு போடுறதுக்கு, ஆஃபீஸ்க்கு, ஐடி ஆஃபீஸ்க்கு, ஸோ அந்த மாதிரி நிறைய ஆஃபீஸ்க்கு வந்து லைட் பேஸ் வந்து கஸ்டமர்ஸ் வந்து விரும்புறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போடுற மாதிரி ஹாலில், ஸோ பெட்ரூம்ல அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கஸ்டமர்ஸும் விரும்புறாங்க. நம்ம கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அதே போல நிறைய வால்பேப்பர் கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஃபிளவர் பேட்டர்லாம் நிறைய வச்சிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி ஸ்டாக்ல தான் இருக்கு.
ready stock எல்லாமே எப்போ வந்தாலும் எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணி.
ரெடி ஸ்டாக்ல தான். எப்ப வந்தாலும் எவ்வளோ ஸ்டாக், எவ்வளோ ரோல் கூட நம்ம வாங்கிக்கலாம். லேயிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லே பண்ணி தரது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபால இருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயா தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா நிறைய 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 ஸ்டாக் இருக்கு. நிறைய இல்ல டென் ருபில இருந்து இருக்கு.
இதெல்லாமே டென் ருபீஸ்ங்களா? டென் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
டென் ருபில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Ten rupee, twenty five rupee, forty five rupee அந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்கு.
ரொம்ப அழகா இருக்குங்க இதெல்லாமே.
இதெல்லாம் பாருங்க, ரொம்ப வந்து ரொம்ப அழகான பேட்டர்ன்ஸ். இதெல்லாம் வந்து லேயிங் பண்ணீங்கன்னா நல்லா நல்லா இருக்கும்.
நல்லா ரிச்சா இருக்கு.
நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு கஸ்டமைஸ் மாதிரி வேணும், ஸோ லோகோஸ் வேணும், எங்களோட ஆஃபீஸ் லோகோவே நான் போட்டு தரேன் மேடம், எனக்கு வந்து கஸ்டமைஸ் மாதிரி பண்ணி கொடுங்க.
ரொம்ப அழகா இருக்கு.
ஸோ அந்த மாதிரி கேட்குற கஸ்டமர் கஸ்டமருக்கு நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்து கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்குறோம்.
ம். கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஸோ நீங்கள் எந்த பிக்கு கொடுத்தீங்கனாலும் சரி, அதை வந்து நம்ம கஸ்டமைஸாக வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க மேடம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ப்ரீமியம் குவாலிட்டி
இது மாதிரி எந்த ஷாப்லயுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? நம்ம ஷாப்ல அது ஸ்பெஷலா பண்ணி கொடுத்துருக்கீங்க.
நம்ம ஷாப்ல எல்லாமே இருக்கு மேடம். ஆமாம், நான் லாஸ்ட் டைம் சொன்னேன் இல்லையா, கஸ்டமர் வந்து எந்த பிக்சர் கொடுத்தாலும் நம்ம கஸ்டமைஸா நம்ம பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதோட மாடல் நான் காமிக்கிறேன், நாங்க எந்த மாதிரியான கஸ்டமைஸ் எல்லாம் நம்ம பண்ணி தருவோம். ஸோ கஸ்டமர் வந்து எந்த பிக்சர் கொடுத்தாலும் சரி, அதை வந்து நம்ம கஸ்டமைஸா நம்ம பண்ணி தருவோம். லாஸ்ட் டைம் நம்ம ஒரு புத்தா பேட்டர்ன் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்க புத்தா பேட்டர்ன் கொடுத்தீங்கனாலும் நம்ம புத்தா வந்து நாங்க பண்ணி தருவோம். எந்த பேட்டர்ன் நீங்க கொடுத்தீங்கனாலும், ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன அளவுல சொல்றீங்களோ அந்த அந்த அளவுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் வந்து வந்துரும்.
இது ஒரு ரூம் ரூம் சைஸ் ஃபுல்லா இருக்குங்க பார்த்தா டென் பை டென்னா ten by twenty ten by fifteen எந்த சைஸ் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா ஒரு ஹை சீலிங் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டிசைன்.
சரிங்களா?
இந்த டிசைன் இது தவிர இல்லை, இது தவிர உங்களுக்கு நமக்கு ஒரு more than five thousand design நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்ல இருக்கு. நீங்க சொல்லும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல ஃபுல் பிடிஎஃப் அனுப்பிடுவோம். அது என்ன ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாங்க உங்களுக்கு இந்த மாதிரி வால்பேப்பர் எடுத்து உங்களுக்கு வீட்டுல இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு கோயம்புத்தூருக்கு வெளியே இருந்தா இது பேஸ்டோட உங்களுக்கு அனுப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் இருக்குது, பேஸ்டோட அனுப்பிடலாம், நம்ம செல்ஃபா ஒட்டிக்கலாம். இல்ல வீட்டுல இருந்த பசங்க இல்ல லேடிஸ் அவங்களும் இப்போ ஒட்டிக்கிறாங்க. இல்ல நான் உங்களால ஒட்ட முடியாது, நார்மலா அந்த பிளம்பர்காரங்க அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்களும் ஒட்டி கொடுத்துருவாங்க. இதோட லைஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஆச்சு ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் இருந்துக்கும். இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃபா இருக்கு. அழுக்காச்சுன்னா உங்களுக்கு நம்ம தண்ணி வச்சு உங்களுக்கு தொடச்சு விட்டாலே ஃபுல்லாவே உங்களுக்கு போயிடும். இதுல நெக்ஸ்ட் இந்த மாதிரி டிசைன்லாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி டிசைன்லாம் பாத்தீங்கன்னா நல்லா காட் பேட்டர்ன்லாம் இல்ல இந்த மாதிரி கொஞ்சம் ஆர்ட் மாதிரி ஒர்க்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா டிசைன்ல இருக்கு.
ஓகே, இதெல்லாமே இருக்கு.
இந்த சீனரிஸ் மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு.
அதான் நீங்க பண்ணி கொடுத்துருக்கீங்க கஸ்டமைஸ்.
எல்லாமே உங்களுக்கு பண்ணி தந்துருக்கோம்.
ஹோல் தமிழ்நாடு ஃபுல்லாமே நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் மேடம். ஸோ கஸ்டமர் நம்ம எங்க இருந்து கூப்பிட்டாலும் நீங்க எந்த டிசைன் கேட்டாலும் உடனே நம்ம வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். உடனே நம்மளுக்கு டெலிவரி வந்து நாங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல் தமிழ்நாடு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது நார்மலா வந்துட்டு உமனே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒட்டிக்கலாம். இது நம்மளே வந்து வெளியூர்ல இருக்கிறவங்க அவங்களே வந்துட்டு லே பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஈஸியான டைப்ல தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா பேஸ்ட். ஸோ நம்ம பேஸ்ட் எப்படி வந்து நம்ம வந்து கலக்கிறோம் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வீடியோவா நம்ம போட்டிருக்கோம். நார்மலா வாங்கி நீங்க வெளியூர்ல இருக்கவங்க பாத்தீங்கன்னா நீங்களே வந்துட்டு வால் ஸ்டிக் வால் பேப்பர் வந்து நீங்க ஸ்டே பண்ணி ஒட்டிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வால் ஸ்டிக்கர் அப்படின்னு இருக்கு.
ஓ, வால் ஸ்டிக்கர் இருக்கு.
வால் ஸ்டிக்கர் வால் ஸ்டிக்கர் இருக்கு.
வால்பேப்பர் அண்ட் வால் ஸ்டிக்கருக்கு என்ன ஒரு வித்தியாசம் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வால்பேப்பர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரியாக்கு ரூமுக்கு அந்த மாதிரி இல்ல இல்ல இதுல வந்து இந்த மாதிரி பேஸ்ட் போட்டு ஒரு தனியா பேஸ்ட் செப்பரேட்டா போட்டு ஒட்டுற மாதிரி இருக்குங்க. இது வந்து வால் ஸ்டிக்கருங்கனால ஃபுல்லா செல்ஃப் அடசிவா இருக்குது. பின்னாடி வந்து உங்களுக்கு பீல் பண்ணிட்டு லேபிள் மாதிரி பிச்சுட்டு உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கும்.
லேபிள்ல மாதிரி ஒட்டிருக்காங்க.
நீட்டா உங்களுக்கு இப்படி ஒட்டுற நல்லா ஒட்டிடலாம் உங்களுக்கு. இதுல பிரிக்ஸ் பேட்டர்னு, டிசைன் பேட்டர்னு எல்லாமே உங்களுக்கு கோல்டன் கலர் இருக்கும்.
அதுலயும் பாத்தீங்கன்னா அதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இப்போ கிட்ஸுக்கு கிட்ஸுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் இருக்கு. வால் ஸ்டிக்கர்ல அப்படியே கிட்ஸ் ரூம்ல சும்மா நார்மலா ஒட்டிக்கிற மாதிரி கிட்ஸ் கிட்ஸ்ல நிறைய இருக்கு.
கிட்ஸ் ரூமுக்கு எல்லாம் இதெல்லாம்
பாய்க்கு இருக்கு, கேர்ளுக்கு இருக்கு,
இந்த மாதிரி உங்களுக்கு ஷோரூம் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணணும்னா இந்த மாதிரி துணி இல்ல இந்த பியூட்டி பார்லர் இருக்கலாம், அதெல்லாம் வந்து நீங்க செல்ஃபா ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி மார்பிள் நல்லா கிளாசி வேணும்னா அது உங்களுக்கு இல்லை, எல்லாம் வந்து ரெடி ஸ்டாக் இருக்கு. எத்தனை ரோல் இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் இருந்தாலும் அது பண்ணிக்கலாம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வால் ஸ்டிக்கர்லயும் பாத்தீங்கன்னா நிறைய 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 கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சிருக்கோம். ஸோ அதுவும் ரெடி ஸ்டாக்கோட நம்ம வச்சிருக்கோங்க மேம். நிறைய ஆஃபீஸ்க்கு, நிறைய பார்லருக்கு, நிறைய போட்டோ ஷூட்க்கு நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம கிட்ட வால்பேப்பர் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
அழகா இருக்குங்க. Floral design, light colour, dark colour shades எல்லாமே வச்சிருக்கீங்க.
எல்லாமே வச்சிருக்கேன் மேடம். ஆஃபீஸ்க்கு லைட் கலரு, வீட்டுக்குன்னா டார்க் கலரு, ஸோ என்னென்ன மாதிரியான பேட்டர்ன்ஸ் வேணும்
ரூமுக்கு
நீங்க ஃபோன்
அப்படிங்கிறத நம்ம
தேவைன்னா நம்ம
பண்ணீங்கனால ஃபுல்லா பிடிஎஃப் நாங்க அனுப்பிடுவோங்க. பிடிஎஃப்ல என்னென்ன டிசைன் இருக்கு அந்த பிடிஎஃப் ஓட ஸ்கிரீன்ஷாட், பர்டிகுலர் டிசைன் என்ன வேணும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. எத்தனை ரோல் வேணும்னா நான் உங்களுக்கு பார்சல் பண்ணிடலாம். நமக்கு நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து பாத்தீங்க உங்களுக்கு ஒரு ரோல்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ்ல உங்களுக்கு ஒரு ரோல் நாங்க டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிபிஷியல் கிராஸ். இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் கிராஸ் பத்தி உங்களுக்கு வீடியோல ஸ்டார்டிங்ல கொஞ்சம் லைட்டா சொல்லியிருப்பேன். அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லலாம் பாக்குறேன். இதுல பாத்தீங்கன்னா நாலு கலெக்ஷன் இருக்கு. நாலு கலெக்ஷன் பாக்குறதுக்கு எல்லாம் சேமா இருக்கும். பட் அதோட திக்னஸ் தான் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். திக்னஸ் தான் வந்து உங்களுக்கு பிரைஸ் வேரி ஆகுது. இதுல வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் இருக்கு பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் இருக்கும். Next thirty five mm, forty forty mm, fifty mm பாருங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. உங்களுக்கு எல்லாமே ரெடி ஸ்டாக்கோட இருக்கு. இல்ல ஒரு ரோல் ஃபுல்லா வேணும்னா ஃபுல்லா இருக்கு. இல்ல கட் பீஸ் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்னா அதுக்கு தகுந்த உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்கல. இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃபா இருக்கும். லைஃப் பாத்தீங்கன்னா ஒரு eight to ten years life இருக்கும். எங்க பாத்தீங்கன்னா பால்கனிக்கு போடலாம் உங்களுக்கு. ஃபுல்லா ட்ரூ உங்களுக்கு மாடியில டெரஸ்ல எல்லாம் ஃபுல்லா போடலாம். இல்லைன்னா உங்களுக்கு இந்த போர்ட்டிகோ ஏரியா அந்த மாதிரி உங்களுக்கு கார்டனிங்ல அந்த மாதிரி ஏரியாக்களை போட்டு ஃபுல்லா போட்டு கொடுத்துடலாம். முடிஞ்சா நம்ம ஷாப்புக்கு வந்து எல்லாம் ரெடி ஆவாங்க. இல்லைன்னா பார்சல் வேணா பார்சல் நம்ம பண்ணி தரேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரிங் கார்பெட் நான் சொல்லியிருந்தேன் மேம். ஃப்ளோரிங் கார்பெட் என்னென்ன பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வாட்டர் ப்ரூஃபா இருக்கும் உங்களுக்கு. வாட்டர் ப்ரூஃபோட உங்களுக்கு ஆமா, இதை டெய்லி தொடச்சிக்கலாம், மாப் பண்ணிக்கலாம், அது ஒண்ணுமே ஆகாது உங்களுக்கு.
தொடச்சுக்கலாம் இல்லைங்களா?
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆன்டி ஸ்லிப்பரி, அதனால கிரிப்பா இருக்கும், ஆன்டி ஸ்லிப்பா இருக்கும் உங்களுக்கு. நாங்க நாங்களும் அதுதான் போட்டிருக்கோம். உங்களுக்கு இது டைல்ஸ் போடணும்னா இப்போ வாடகை ஏதாச்சும் ரெண்டல் ஹவுஸ் எடுத்திருக்கீங்க, இல்லைன்னா ரெண்டல் ஏதாவது ஷாப் எடுத்திருக்கீங்க, அதுக்கு வந்து கஷ்-, உங்களுக்கு ஹவுஸ் ஓனர் வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, இல்ல டைல் பட்ஜெட் ஜாஸ்தியா போகும், உங்க போடுறதுக்கு ஒரு fifteen to twenty eight days ஆகும் உங்களுக்கு. இது என்னன்னா ஒரே நாள்ல ஒர்க் முடிச்சிடலாம் உங்களுக்கு ஃபுல்லா. அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு இதுல பாருங்க. இதுல
எல்லாமே
எல்லாமே அந்த ஃப்ளோரிங் கார்பெட் தான். அது மாதிரி நிறைய இருக்கு. எனக்கு போட்டோ சொன்னீங்கன்னா ஒன் பை ஒன் உங்களுக்கு போட்டோ அனுப்புவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் கார்பெட் பார்த்து உங்களுக்கு காமிக்கலாம். அதை கார்பெட் இருக்காரு எங்களுக்கு இதுல எல்லாமே பெட் சைடு ரன்னர்ஸ் ஃபுல்லாவே.
நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
எல்லாம் ஃபர் டைப் இருக்கு பாருங்க. டூ பை ஃபைவ் இருக்கு, த்ரீ பை ஃபைவ். இல்லை இந்த மாதிரி ரேபிட் ஃபர் கார்பெட் இருக்குங்களா? இவ்வளோ எவ்வளோ சாஃப்டா இருக்கும் பாருங்க. இதெல்லாம் இம்போர்ட்டடு, ஃபுல்லா ரொம்ப சாஃப்டா இருக்கும், ஆன்டி ஸ்லிப்பா இருக்கும்.
ரொம்ப சாஃப்டா இருக்கு.
இது எல்லாமே பெட் சைடு ரன்னரு, கிச்சனுக்கு அந்த மாதிரி எல்லாம் போடலாம்.
நல்லா இருக்கு. டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு.
இது எங்குமே தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு உங்களுக்கு கார்பெட் ஷாப் எங்கேயுமே வந்தது இல்ல. புது புதுசா உங்களுக்கு மேக்ஸிமம் போனா டெல்லி, பூனே, மும்பை அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ஷாப்ல இருக்கும் உங்களுக்கு. இப்போ கார்பெட்டுக்கு எக்ஸ்க்ளூசிவா வால் கார்பெட் அண்ட் வால்பேப்பருக்கு நாங்க புதுசா ஒரு ஷோரூம் உங்களுக்கு போட்டது. இது பாருங்க எல்லாமே டிசைனு இதெல்லாம் ஒரிஜினலாவே இருக்கும். உங்களுக்கு டூ இயர்ஸ் வாரண்டியோட கார்பெட் இருக்கு எல்லாமே.
வாரண்டியோட கொடுப்பீங்க.
டூ இயர்ஸ் வாரண்டினாலே உங்களுக்கு அந்த கார்பெட் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கார்பெட் அந்த குவாலிட்டி குவாலிட்டி எப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரை மட்டும் இல்லைங்க, த்ரீ லேக்ஸ் வரை கார்பெட் இருக்கு. த்ரீ லேக்ஸ் வரை கார்பெட் அப்படி என்ன ஸ்பெஷலா இருக்கு போதும் நம்ம வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிரும் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபர் டைப்ல அந்த சின்ன ஸ்மால் சைஸ் பார்க்கும்போது இப்போ பாத்தீங்கன்னா ஃபோர் பை சிக்ஸ் சைஸ் பாக்குறோம். ஃபோர் பை சிக்ஸ் நாலு அடி ஒரு ஒரு three two by two seater three seater அந்த மாதிரி சோஃபாலாம் பாத்தீங்கன்னா ஃபோர் பை சிக்ஸ் அந்த சைஸ் எல்லாம் நிறைய இருக்கு இதுல.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எல்லாமே நியூவா வந்திருக்கு.
எல்லாமே யூனிக் டிசைன் தான் எல்லாமே நமக்கு. அதுல அந்த ஆன்லைன்ல கிடைக்குது. இப்போ உங்களுக்கு ஆன்லைனுக்கோ நமக்கோ என்ன கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா வெறும் பத்து நாள்ல உங்களுக்கு தான் இருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. பத்து நாள்ல உங்களுக்கு இது தெரிய போகுது. நாங்களாம் பாத்தீங்கன்னா ஒன் இயர் மட்டும் இல்லைங்க, டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுப்போம். சர்வீஸ் வாரண்டியோட இருக்கு. நீங்க என்ன பண்ணாலும் இதுல எல்லாம் ஹேண்ட் மேடா இருக்கும். ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா சும்மா ஒட்டி விட்டுருப்பாங்க. அதுல ஒட்டி விட்டுறதுல அதெல்லாம் போயிடும், கொஞ்ச நாள்ல கொஞ்சம் அப்படியே போகுது. எங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட் மேடா இருக்கும். நல்லா லைஃப் தாங்குற மாதிரி உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கும் பாருங்க. உங்க சோஃபாக்கு மேட்சிங்கா உங்க இன்டீரியருக்கு மேட்சிங்கா இந்த மாதிரி நம்ம கார்பெட் எடுத்துக்கலாம். பிளெயின் வேணும்னா இந்த மாதிரி பிளெயின் இருக்கு. இந்த ரேபிட் ஃபர்ல இந்த மாதிரி பிளெயின் இருக்கு நமக்கு. இதெல்லாம் four by six collection. Next இந்த ஃபோர் பை சிக்ஸ்ல எனக்கு ரேபிட் ஃபர் மாதிரி வேண்டாம், இல்ல இந்த இந்த மாதிரி டர்க்கிஸ் மாதிரி வேணும்னா இந்த டர்க்கிஸ்ல ஒரு என்ன ஒரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா நீங்க இப்படி பார்க்கும்போது ஒரு கலர் லைட் கலர் தெரியுது, அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்க. அப்படியே உங்களுக்கு டார்க் கலர் ஆயிருச்சு ஃபுல்லா. இல்ல காஷ்மீரி டர்க்கிஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் அந்த டர்க்கிஸ் எல்லாம் கலந்த மாதிரி உங்களுக்கு வச்சிருக்கோம். காஷ்மீரி பேட்டர்னு டர்க்கிஸ். இல்ல இது விட கொஞ்சம் லக்ஸுரியா வேணும்னா உங்களுக்கு ஃபோர் பை சிக்ஸ்ல இதெல்லாம் பாக்குறீங்க. ஃபோர் பை சிக்ஸ்ல எல்லா ரேஞ்சில். இது என்ன ஒரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே எம்போஸ் கட்டிங் இருக்கு. இது மேட் இன் டர்க்கி.
பாருங்க, கொஞ்சம் கீழே ரொம்ப சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப திக் அண்ட் ஃபர்ரியா இருக்கும். ஃபுல்லா எம்போஸ் மாதிரி இருக்கும். இந்த எம்போஸ் மாதிரி எப்படி வேற எல்லாமே ஹேண்ட் கட்டிங்ல பண்ணிருந்தால உங்களுக்கு வருது. இந்த கலர்லாம் நிறைய வித்தியாசம் வந்து நிறைய கலர் இருக்கு உங்களுக்கு. பாருங்க, இதுல ஃபுல்லாவே உங்களுக்கு ரெடி ஸ்டாக்ல இருக்கும் உங்களுக்கு. எல்லா சைஸ் இருக்கு. இதுல ஃபைவ் பை செவன் இருக்கு, four by six, five by seven, six by eight, six by nine எல்லாம் உங்களுக்கு ரெடி ஸ்டாக்ல இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபைவ் பை செவனுக்கு அது ஃபோர் பை சிக்ஸ்ல பார்த்த மாதிரி ஃபைவ் பை செவன் உங்களுக்கு பர்ஃப் கார்பெட்டுக்கு கிடைக்கும். இதுலயே அதே மாதிரி கலர் நிறைய வந்திருக்கு.
நிறைய சைஸஸ்ல வச்சிருக்கீங்க.
எல்லா சைஸ் வச்சிருக்கோம் மேம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபைவ் பை செவன்ல அதே மாதிரி உங்களுக்கு காஷ்மீரி, டர்க்கி, ஈரானியன் எல்லாம் கலந்த மாதிரி இருக்கு.
பெரிய ஹாலுக்கெல்லாம் போடு.
எல்லாம் பெரிய ஹாலுக்கு உங்களை சின்ன இதுல இல்ல யூ உங்களுக்கு யூ ஷேப் மாதிரி சோஃபா இல்ல ரவுண்டு மாதிரி சோஃபா, அதுக்கு எல்லா தகுந்த மேட்சிங் பண்ணி நம்ம பண்ணி எடுக்கலாம் பாருங்க. இல்ல Indonesian carpet, Persian carpet, Turkish carpet, Iranian carpet, Jaipur carpet, Kashmiri carpet எல்லாமே நாங்கள் ஒரு டோட்டலாக வச்சிருக்கோம். ஒரு கலெக்ஷன் வச்சிருக்குது இங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிக்ஸ் பை எயிட். இது five by seven, six by eight. ஆறு அடி அகலம், நீளம் எட்டு அடி.
இது என்ன பிரைஸ் ரேஞ்ச் இருக்கு?
பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி twenty six thousand, forty five thousand, sixty thousand வரை உங்களுக்கு எல்லா கார்பெட் இருக்கு. அந்த பிரைஸ் வந்து உங்களுக்கு ரேட் இருக்கும். இது சிக்ஸ் பை எயிட், இது சிக்ஸ் பை நைன் இருக்கும். இதுல சை சைஸ் வித்தியாசம் பாத்தீங்கன்னா இது ஆறுக்கு ஒன்பது, அது ஆறுக்கு எட்டு அடி. அகல சேம் தான் இருக்கும், நீளம் தான் ஒரு இது எக்ஸ்ட்ரா இருக்கும் உங்களுக்கு.
எல்லாம் நியூவா இருக்கு.
बनाया जा तो एक இது பாருங்க. இந்த நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கார்பெட்லாம் கொஞ்சம் நான் ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன் உங்களுக்கு த்ரீ லேக்ஸ் வரை கார்பெட் இருக்கு. ஆஹ் அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் கார்பெட்லாம் காமிக்க போறேன் பாருங்க.
இது த்ரீ லேக்ங்களா?
இந்த கார்பெட்டை வந்து உங்களுக்கு one lakh fifty four thousand வரும். இதுல அப்படி என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இந்த கார்பெட் செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஆகும் டைம் உங்களுக்கு. இந்த கார்பெட் வந்து சில்க் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா சில்க் ஆன் சில்க் கார்பெட்னு சொல்லுவாங்க. இதோட லைஃப் எல்லாம் ஒரு ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்களுக்கு லைஃப் வரும்.
ஓ, ஐம்பது வருஷம் ஆகுது.
பாருங்க. இதோட ஒர்க் பாருங்க.
அந்த உங்களுக்கு லேபிள்ல உங்களுக்கு இது எல்லாம் தெரிஞ்சிருக்கும், மேட் இன் ஈரான் எல்லாமே பாருங்க. இதுல என்ன ஒரு thousand five hundred per reeds knots, ஒரு இன்ச்சில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நாட்ஸ் உங்களுக்கு இது பண்ணிருப்பாங்க. அந்த குவாலிட்டி இதுதான் இருக்கிறது ஹையஸ்ட் குவாலிட்டி கார்பெட். இதோட ஒர்க் எல்லாம் பாருங்க. இதுல வந்து five by seven, six by nine, eight by eleven, nine by twelve, four by six எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இல்ல ரெடி ஸ்டாக்கோட இருக்கும் எல்லாம். இது இது தவிர உங்களுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் பெரிய எனக்கு ஹால் பெருசா இருக்கு, ஒரு சிங்கிள் மாதிரி கார்பெட் வேணும்னா அதுக்கு தகுந்த உங்களுக்கு கார்பெட்ல ரெடி ஸ்டாக்ல இருக்குது எல்லாமே பாருங்க. இதுல வந்து eight by eleven, eight by eleven, seven by ten, nine by twelve, ten by thirteen. அப்புறம் இது தவிர உங்களுக்கு கஸ்டமைஸ் கார்பெட் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஃபர் டைப் மாதிரி உங்களுக்கு தகுந்த கார்பெட் கஸ்டமைஸ். நீளமா பாத்தீங்கன்னா ஒரு பத்து அடி இல்ல ஆறு அடி வேணும், இல்ல எங்க டுவெண்ட்டி ஃபீட் நீளம் வேணும், ஒரு டென் ஃபீட்டு அந்த அகலம் வேணும், இல்லைன்னா உங்களுக்கு எந்த மாதிரி அந்த கட் மாதிரி ஷேப் இருக்கா, உங்களுக்கு அன்சைஸா நீங்க தகுந்த மாதிரி சைஸ் சொல்லுங்களா, நீங்க கொடுக்குற மாதிரி ஒரு டிசைனு, நீங்க கொடுக்குற மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் டிசைன் எல்லாமே நாங்க ரெடி ஸ்டாக் உங்களுக்கு அதுல கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மினிமம் உங்களுக்கு ஆஸ் குவிக் அஸ் பாசிபிள் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது பாருங்க. இது தவிர உங்களுக்கு கார்பெட்டு ஒரு பீஸ் இல்லாம ஒரு பத்து பீஸ் ஒரே மாதிரி வேணுமா, இருபது பீஸ் வேணுமா, ஹோட்டலுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மேட்சிங்கா போடுவாங்க, ஒரே மாதிரி டிசைன்ல நிறைய போடுவாங்க. அது கொஞ்சம் ரெடி ஸ்டாக் இருக்கு உங்களுக்கு, அது உங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். இப்போ நம்ம ஷாப் எங்க இப்போ எதுக்குன்னா அடிக்கடி நாங்கள் ஆஃபர் பண்ணுவோம். ஃபைவ் டு உங்களுக்கு five to ten percent offer பண்ணுவோம். பட் இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் பண்ணியிருக்கு உங்களுக்கு. இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு வந்தீங்கன்னா இன்னொரு டூ பர்சன்ட் உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அந்த வீடியோட ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், டூ பர்சன்ட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வீடியோ எல்லாத்துலேயும், இதில் மட்டும் இல்லை எல்லா பொருளும் டூ பர்சன்ட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நான் கொடுப்போம். நம்ம ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் துடியலூர்ல, துடியலூர் சிக்னல் தானா வடமதுரை, வடமதுரைக்கு வந்து விஜிபி கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல உங்களுக்கு நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்குது. நம்ம இதுல ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். ரெண்டு நம்பருக்கு உங்களுக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா சப்போஸ் வந்து எடுக்க முடியலன்னா நீங்க வாய்ஸ் மெசேஜா இல்லைன்னா வாட்ஸ்அப்ல கால் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு ஃப்ரீ ஆயிட்டு உங்களுக்கு நான் நாங்களே கால் பண்ணிட்டு எல்லாம் டீட்டெயில் அனுப்புவோம். ஸோ அப்போ நம்ம ஷாப்புக்கு வர முடியாதவங்களுக்கு வந்து இந்த வீடியோல நிறைய நான் காமிச்சுக்கோ, இந்த மாதிரி இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்களே அனுப்புனீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட்ல எடுத்தா அதுல எந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு நிறைய ஃபுல் டிசைன் எல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாம் காட்டுவோம். அதுல என்ன பிரைஸ் ரேஞ்ச் சொல்லிடுவோம். ஹோம் டெலிவரி உங்களுக்கு பண்ணிக்கலாம். ஹோம் டெலிவரி வந்து கார்பெட் நீங்க பணம் அனுப்பிட்டீங்க, கார்பெட் வராது அப்படியெல்லாம் உங்களுக்கு வரி பண்ணிக்க வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கார்பெட் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. கண்டிப்பா நம்ம விசிட் பண்ணி பாருங்க. Thank you.